வணக்கம். நான் கலீல் பாஷா, அனைத்து நிலை போட்டித் தேர்வு சங்கத்தின் தமிழ்நாடு. பொதுவாக அனைவருக்கும், அதாவது அரசு துறை அதிகாரிகளுக்கும் மற்றும் சம்பந்தப்பட்ட, அதாவது டிஎன்பிஎஸ்சி சம்பந்தப்பட்ட அமைச்சர், அதன் துறை செயலாளர்கள், டிஎன்பிஎஸ்சி தலைவர் மற்றும் இதற்கும் மேலாக நம்முடைய மேதகு மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் ஒரு வேண்டுகோள். ஐயா, நாங்களும் இந்நாட்டு, அதாவது தேர்வு எழுதக்கூடிய, டிஎன்பிஎஸ்சி எழுதக்கூடிய தேர்வர்கள் நாங்கள் அனைவரும் இந்த நாட்டினுடைய சொத்துக்கள். நாங்களும் படித்திருக்கின்றோம். இந்த வேலைக்காகவே படித்து கொண்டிருக்கின்றார்கள். அதாவது ஏழை மக்கள், கீழ்த்தட்டு மக்கள், விவசாய கூலி வேலை செய்யக்கூடிய குடும்பத்திலிருந்து வரக்கூடிய முதல் தட்டு பட்டதாரிகள், மேலும் விதவைகள், மாற்றுத்திறனாளிகள், மூன்றாம் பாலினத்தவர்கள், அனைத்து விதமான தேர்வர்கள் இந்த தேர்வை நம்பியுள்ளார்கள். அவருடைய வாழ்வினுடைய இலக்காக இதை எண்ணிக்கொண்டு தங்களுடைய தூக்கத்தை தொலைத்து தங்களுடைய வாழ்க்கையையும், அதாவது செய்த வேலையும் விட்டுவிட்டு ஏதோ ஒன்று நாம் இந்த சமுதாயத்திற்கு செய்ய வேண்டும், நல்லது செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திற்காகவும் படித்து வருகின்றார்கள். இப்படி ஒரு புறம் இருக்க, டிஎன்பிஎஸ்சி ஆனது தன்னுடைய போக்கை மாற்றாமல் பலதரப்பட்ட வகையில் தேர்வர்களை வஞ்சித்து வருகின்றது. அது அனைவரும் கண்கூடாக பார்க்கக்கூடிய விஷயமாக இருக்கின்றது. அது கேள்வித்தாள் வெளிவருவதாலும் சரி, அல்லது அதனுடைய விடைத்தாள்களை சரிவர பராமரிக்காமல் அனுப்பப்படாமலும் சரி, இத்துணை விஷயங்கள் வெளிப்படைத்தன்மையாக வந்து கொண்டுதான் இருக்கின்றது, வந்து கொண்டிருக்கின்றது. அதனால் இத்தனை விஷயங்கள், தவறுகள் நடந்தும் கூட டிஎன்பிஎஸ்சி ஆனது தன்னுடைய தவறை ஒற்றுக்கொள்ளாமல் நியாயமாக நடத்தப்படுவதாக அனைவரையும் நம்ப வைத்து கொண்டிருக்கின்றது. இது மிகவும் முற்றிலும் தவறான ஒரு விஷயம். இதனால் என்ன ஆகும் என்று சொன்னால், தேர்வு எழுதக்கூடிய கிட்டத்தட்ட 80 லட்சம் தேர்வர்களின் மனதில் ஆழ பதிந்துவிடும், அரசு நமக்கு எதுவும் செய்வதில்லை, அரசு நமக்கு எதுவும் செய்வதில்லை, அதனால் நாம் அரசிற்கு என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு நெகட்டிவ், அந்த அதாவது இந்த இந்த அந்த நெகட்டிவ் அந்த மைண்ட் செட்டப் அதில் உள்ளார்கள். எனவே இதனை அரசானது கவனத்தில் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் எத்தனையோ நல்ல விஷயங்களை நம்முடைய மேதகு முதலமைச்சர் ஐயா அவர்கள் செய்து வருகின்றார்கள். அது மாணவர்களுக்கும் சரி, தேர்வர்களுக்கும் சரி, அனைத்து விதமான விஷயங்களையும் செய்து வருகின்றார். இருந்தாலும் இதனை கருத்தில் கொண்டு எதிர்வரும் காலங்களில் இது போன்ற தவறுகள் நடக்காத வண்ணம் அவர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். உடனடியாக டிஎன்பிஎஸ்சி தலைவரை அழைத்து அவரிடத்தில் இந்த தவறுகளை சுட்டிக்காட்டி தன்னுடைய தவற்றை திருத்திக் கொள்ள முயற்சி சொல்ல வேண்டும். மேலும் நாங்கள் தேர்வர்கள் எவ்வளவோ கோரிக்கைகளை வலியுறுத்தி முதலமைச்சர் ஐயா அவர்களை சந்திப்பதற்காக கிட்டத்தட்ட 4 ஆண்டுகள் முயற்சித்து வருகின்றோம். இதுவரை எங்களுக்கு ஒரு நொடி கூட நேரம் தருவதில்லை. நாங்கள் எத்தனையோ அமைச்சர்களை சந்தித்து விட்டோம். துறை அமைச்சர்களுமா இருக்கட்டும், அல்லது அந்த துறை சம்பந்தப்பட்ட செயலாளர்கள், முதன்மை செயலாளர்கள் 1, 2, 3 இப்படி அனைத்து துறை, அதாவது முதன்மை செயலாளர்கள் இவர்களையும் சந்தித்து விட்டோம். இவர்கள் யாரும் எங்களுக்கு முதலமைச்சரிடத்தில் சென்று அவருடைய சந்தித்து பேசுவதற்கு நேரம் வாங்கி தர மறுக்கின்றார்கள். இது எதற்காக என்று தெரியவில்லை. நாங்களும் அவர்களுக்கு ஓட்டு போட்டிருக்கின்றோம். ஓட்டு போட்டு ஆட்சியில் வந்திருக்கின்றார்கள். எங்களுக்கும் கொஞ்சம் கருணை காட்டி எங்களையும் ஒரு பிரஜையாக, ஒரு மனிதர்களாக எங்களையும் நடத்தாட்டி எங்களையும் முதலமைச்சரிடத்தில் சந்திக்க எங்களுடைய கவலைகளை, எங்களுடைய கருத்துக்களை அவரிடத்தில் எடுத்து சொல்லி நல்ல விஷய விடயங்களை மக்களுக்கு, அதாவது மாணவர்களுக்கு முதலமைச்சர் ஐயா அவரிடத்திலிருந்து பெற்றுத்தர வேண்டும். இதற்காகத்தான் நாங்கள் முதலமைச்சர் ஐயா அவர்களை சந்திக்க முயன்று வருகின்றோம். எத்தனையோ மனுக்களை தந்துவிட்டோம். எத்தனையோ கோரிக்கைகளையும் வலைதளங்கள் மூலமாகவும் மெயில்கள் மூலமாகவும் அனுப்பி வைத்துவிட்டோம். இதுவரை எந்த விதமான ஒரு பதிலும் எங்களுக்கு அரசு துறையிலிருந்து, அதாவது இந்த IAS அதிகாரிகளிடத்திலிருந்து எங்களுக்கு எந்த விதமான ஒரு பதிலும் வரவில்லை. நாங்களும் இதுவரை காத்து கொண்டு தான் இருக்கின்றோம். எத்தனையோ கோரிக்கைகள், அதாவது PSTM அது சம்பந்தமான விஷயங்களாக இருக்கட்டும், அல்லது குரூப் 1 வயது உச்சவரம்பு சம்பந்தமாக இருக்கட்டும், அல்லது நடந்து முடிந்த குரூப் 4 தேர்வினுடைய முறைகேடுகள் சம்பந்தமாக இருக்கட்டும், எத்தனையோ கோரிக்கைகள் உள்ளன. இத்தனையும் டிஎன்பிஎஸ்சியால் தவறிழைக்கப்பட்டுள்ள விஷயங்களாகும். இத்தனையும் முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு இது சம்பந்தமாக தெரியவில்லை. அவர்களுக்கு எந்த விதமான அப்டேட் யாரும் அளிப்பது இல்லை. எனவே அளிக்கின்றார்கள், அதை குறையாக சொல்லாமல் மழுப்பி விடுகின்றார்கள் முதலமைச்சரிடத்தில் அவருக்கு பயந்து. முதலமைச்சர் ஐயா அவர் நமக்கு எத்தனையோ செய்தார். அவர்கள் நமக்காக வேண்டி அவர் பாடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய ஆட்சியை கெடுக்கும் வண்ணமாக இப்படி அதிகாரிகள் முயன்று வருகின்றார்கள். எனவே முதலமைச்சர் ஐயா அவர்கள் தயவு கூர்ந்து எங்களை அழைத்து எங்களுக்கும் நேரம் கொடுத்து எங்களுடைய கருத்துக்களையும் கேட்குமாறு தங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். இது அத்தனை கிட்டத்தட்ட 80 லட்சம் தேர்வர்களின் சார்பாக, அவருடைய மனசாட்சியாக, இந்த சங்கத்தின் சார்பாக, அதாவது தமிழ்நாடு அனைத்து நிலை போட்டித் தேர்வு சங்கத்தின் சார்பாக இந்த கோரிக்கையை உங்களுக்கு விடுக்கின்றோம். முதலமைச்சர் ஐயா அவர்கள் எங்களுக்கு நிச்சயமாக ஒரு பதிலை சொல்வார். வணக்கம், நன்றி.